வணக்கம். இன்றைய செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவெண்ணெய்நல்லூர் பேரூராட்சியில் பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட கல்வி அலுவலர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான பொன்முடி கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் பொன்முடி, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் கல்வியில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற அடிப்படையில் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் புதுமை பெண் திட்டம், தமிழ் புத்தக திட்டம், நான் முதல்வன் திட்டம் என பல்வேறு திட்டங்களை அறிவித்து மிக சிறப்பாக முதலமைச்சர் செயல்படுத்தி வருகிறார். மேலும் கிராமப்புற மாணவர்கள் இடைநிற்றல் இல்லாமல் உயர்கல்வி பயில வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு இடங்களில் கல்லூரிகளை தொடங்கி சிறப்பாக செயல்பட்டு வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் விஸ்வநாதன், நகர செயலாளர் கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ரெட்மி சமய செய்திக்காக திருக்கோயிலூர் செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அவர்கள் அதெல்லாம் நீ நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளோ மாணவ செல்வங்கள் உட்காந்துருக்கீங்க. இந்த சைக்கிள் வேற இன்னைக்கு கொடுக்க போகிறோம். நான் முதல்ல சொன்ன இடையாறுலேருந்து நடந்து வந்த மாணவர்கள், இதே மாதிரி சிறுமதுரை, இடையாறு, தொட்டி குடிசை, இங்கேருந்தெல்லாம் இங்கே வந்து தான் படிப்பாங்க. காந்தி ஸ்கூலில் தான் படிப்பாங்க, நடந்து வந்து தான் படிக்கணும். அந்த மாதிரி இருந்த காலம் ஒன்று உண்டு. அந்த மாதிரி இல்லாமல் கல்வியிலே நாம் வளர்ச்சி பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதை நீங்கள் மறந்துடாம ஞாபகம் வச்சுக்கணும். குறிப்பாக நீங்கள் எல்லாம் நல்லா படிக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு காலை உணவு திட்டம், அதையும் தமிழக முதலமைச்சர் தளபதி தான் கொண்டாந்தார். புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டம்னா என்ன? எல்லாம் உங்களுக்கு தெரியாது இல்ல, டிவி பாக்குறீங்களா தானோ? புதுமை பெண் திட்டம் என்ன புதுமை பெண் திட்டம்? நீங்க எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறீங்க. இதை படிச்சுட்டு +2 பாஸ் பண்ணிட்டு காலேஜ் போய் சேர்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற திருவண்ணூர் காலேஜாக இருந்தாலும் சரி, விழுப்புரம் காலேஜுக்கு போனாலும் சரி, மெடிக்கல் காலேஜ் போனாலும் சரி, இன்ஜினியரிங் காலேஜுக்கு போனாலும் சரி, கவர்மெண்ட் காலேஜாக இருந்தாலும் பிரைவேட் காலேஜாக இருந்தாலும் எவ்வளோ உங்களுக்கு மாசம்? என்னம்மா இதெல்லாம் கூட தெரியாம மாசம் எவ்வளோ? 1000 ரூபாய் மாசம். புதுமை பெண் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டம் மகளிருக்காக, மாணவிகளுக்காக. இதை கொடுத்த உடனே மாணவர்கள்லாம் கேட்டாங்க, எங்க மாணவிகளுக்கு மட்டும் கொடுக்குறீங்க, எங்களுக்கெல்லாம் கிடையாதான்னு அவங்க கோரிக்கை வச்ச உடனே அவர்களுக்கும் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் பரந்த மனப்பான்மையோடு தமிழ் புதல்வன் திட்டம் என்று அறிவித்து அவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய். நினைச்சு பாருங்கம்மா, நம்ம டிராப் அவுட் ஆகிடக்கூடாது.
ப்ளஸ் டூ மட்டும் படிச்சுட்டு வீட்டுக்கு போயிடக்கூடாது. அந்த ப்ளஸ் டூ படிக்கிற எல்லாரும் சேர்ந்து கல்லூரி படிப்பு உயர்கல்வியும் வளர வேண்டும் என்பதுதான் தமிழக முதலமைச்சர் தளபதி மு.க.ஸ்டாலின் அவர்களுடைய நோக்கம். அதற்காகத்தான் இந்த புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அதே போல படிக்கும் போதே நீங்க வேலைக்கு போறதுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கணுங்கிறதுக்காக நம்முடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்களுடைய தலைமையில நான் முதல்வன் திட்டம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நான் முதல்வன் திட்டம் கல்லூரிகள்லையும் ஹைஸ்கூல்லையும் இந்த மாதிரி நம்ம எல்லா இடங்கள்லையும் நாம் கல்லூரியிலே படித்து முன்னேற வேண்டும் என்ற உணர்வோடு செயல்பட்டு கொண்டிருப்பதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. ஆகவே வந்து.